இப்ப பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாத பலன் எப்படி இருக்க போகுது மேஷ ராசிக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் எப்படி இருக்குது ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகங்கள் ஆகிய குரு மிதுனத்தில் இருக்கிறார் மேஷ ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் சனி வந்து ஏழரை நாட் சனி என்று சொல்லப்படுகிற விரேசனி அதாவது ஏழு நாட்டு சனிலேயே முதல் பீரியட் என்று சொல்லப்படுகிற விரேசனியில் இல்ல பன்னெண்டாம் இடத்துல மேஷராசிக்கு சனி இருக்கிறார் கடந்த நாலு மாதமாகவே விரைவு சனி போய்கொண்டிருக்கிறது மேசராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேதுவும் பதினொன்றாம் இடத்தில் ராகுவும் இருக்கிறார்கள் ஸோ ஐந்தில் கேது பதினொன்னில் ராகு பன்னெண்டில் சனி மூன்றில் குரு இதுதான் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு மேஷராசி பொறுத்த வரைக்கும் மாத கிரகங்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசியோட அதிபதியாகிய செவ்வாயே ஆறாம் இடத்துல மாத ஃபர்ஸ்ட் ஆஃப் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப்ல ஏழாம் வீட்டுக்கு வந்து ராசியவே பாக்குறார் அதே சமயத்துல புதன் சூரியன் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு செகண்ட் ஆஃப் மாறுகிறார்கள் அதே மாதிரி சுக்கிரன் எப்படி பாருங்கன்னா புதனும் சூரியனும் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் ஏழாம் இடத்துக்கு வருகிறார்கள் சுக்கிரன் வந்து நாலு இருந்து ஐந்துக்கு வரார் ஸோ இது மாதிரி அமைப்பு வந்து ஒரு மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருந்து குறிப்பாக சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லா ராசி அதிபதி செவ்வாய் ஆறில் சூரியன் புதன் அஞ்சில் நாலில் சுக்கரன் இருக்கும் பொழுது சில கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில சேசிங் சில எதிர்பார்ப்புகள் போய் கொண்டு இருக்கும் செகண்ட் ஆஃப்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் மனைவி கணவர் கணவர் மனைவி குடும்பம் நண்பர்கள் பங்குதாரர் அதுக்குள்ளே கொஞ்சம் அக்கறையாக உறவுகளை பேணிக்க கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது அதே சமயத்தில் சூரியன் புதன் வந்து ஆறுக்கு வராங்க ஸோ அப்படிங்கிறப்ப ருணச்சத்ரு பாவாதிபதி வளர்றார் ஸோ செகண்ட் ஆஃபில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசிக்கு இருக்குது முதல் ஆஃப்ல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எதிர்பார்ப்பு நிறைந்ததாக இருக்கும் பொழுது செகண்ட் ஆஃப் பதினாறாம் தேதி செப்டம்பர்லேருந்து செப்டம்பர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துல ஆறாம் இடத்துல புதன் சூரியன் ஐந்தில் பார்த்தீங்கன்னா சுக்கரன் இது மாதிரி அமைப்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம டீல் பண்ண வேண்டியிருக்கு உடம்பு உபாதைகள் வரக்கூடிய அமைப்புகள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஏன்னா புதன் வந்து வழுக்குது புதன் எப்பவுமே வழுக்கும் பொழுது படிக்கக்கூடிய அமைப்புகளில் கொஞ்சம் நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அதே சமயத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா தொழில் செய்யக்கூடியவங்கள் தொழில் முனைவோர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடன்படக்கூடிய அமைப்புகளும் தென்படுகிறது ஸோ கடனை வந்து கொஞ்சம் சுப கடனாக போகணும் ஒரு அபிவிருத்தி பண்ணுறோம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு அதிகமாக நான் ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடாது அது மாதிரி ஒரு அமைப்பு வந்து செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பரில் நல்லாவே உங்களுக்கு காட்டுது ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னதான் குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பா பார்த்தாலும் ராசி அதிபதியை பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் இந்த பங்குதாரர் விஷயங்கள் கான்ட்ராக்ட்ஸ் புதிய அசோசியேஷன் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் தீர்ந்து நல்ல ஒரு ஒரு அமைப்பு கொடுக்கும் அதே சமயத்தில் இந்த ருணச்சத்துரு பாவம் வழுக்குது அதாவது ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற வம்பு வழக்கு நோய்தன்மை அதே சமயத்தில் கடனை வழுக்குது அது சனியும் பார்க்கிறார் ஸோ சனி பார்த்து சூரியனை பார்க்கும் பொழுது அதே சமயத்தில் சனி புதனை பார்க்கும் பொழுது ஆறாம் இடம் ததிபதியே வந்து சனி பார்வை பெறுகிறார் சூரியன் பழிபார்வையை பெற்று பாவத்தும் ஆகும் பொழுது உடல் உபாதைகள் வம்பு வழக்குகள் அதே சமயத்தில் கடன்கள் அது வந்து செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து தொழிலதிபர்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் லைனில் இருக்கிறவங்க தொழில் முனைவோர் புதுசாக தொழில் ஆமிக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபினான்ஷியல் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு தான் இருக்குது ஏன்னா குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒன்பதாம் இடத்தை பார்க்குறது நல்ல ஒரு பாக்கியமான ஒரு விஷயம்தான் பாகிஸ்தானம் வலு வலுப்பெறுகிறது பட் என்னதான் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்திலேருந்தே சனி பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஏழரை நாள் சனி ஸ்டார்ட் ஆகிறதுனால விரயங்களுக்கு குறைவே இல்லை விரயங்கள் அதிகமாக இருக்கும் செலவுகள் அதிகமாக இருக்கும் குடும்பத்துக்காக குழந்தைகளுக்காக படிப்புக்காக அவங்களுடைய சுப விஷயங்களுக்காக நிறைய செலவுகள் இருக்கும் வர வருமானத்துக்கு மே மீறின செலவுகள் போய் இருக்கும் ஏன்னா அவங்க சுப முதலீடுகள் செய்வாங்க சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்திலே சனி இருந்து ஏழரை நாட்டு சனியில் முதல் பகுதி என்று சொல்லப்படுகிற விரய சனி போய்கொண்டிருப்பதனால கொஞ்சம் விரயங்கள் இருக்கும் கொஞ்சம் தேவையில்லாத ட்ராவல் அலைச்சல்கள் தூக்கமின்மை அதாவது தூக்கம் வந்து சரியாக நார்மலாக வர்றதோட கொஞ்சம் டிஸ்டர்ப்டான விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு நிறையா பார்த்திங்கன்னா வருவதும் போகிறதுக்கும் ஒரு கனெக்ஷனே இல்லாமல் சிஸ்டமேட்டிக்காக நார்மலாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சிஸ்டமேட்டிக் இல்லாமல் கொஞ்சம் அறக்க பறக்க இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குது அதே சமயத்தில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்கள் வருவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்கலேட் ஆகிறது அது மாதிரி விஷயங்கள் இருக்கு இதே மாதிரி இளம் வயதினர் பார்த்தீங்கன்னா காதல் பயப்படுறது நம்மளுடைய கலப்பு விஷயங்கள் அதாவது நம்மளுடைய சர்க்கிள் இல்லாமல் மாற்றா மாற்று சர்க்கிளில் இருக்கக்கூடிய ரிலீஜன் வேற ஜாதி வேற குளம் அது மாதிரி இருக்கிறவங்களோட கொஞ்சம் பழக்க வழக்கங்கள் ஆகுறது அவங்களோட கொஞ்சம் நட்பு பாராட்டுறது அது மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு ஸோ அது எல்லாத்துக்கும் இல்லை அந்த ஜா ஜாதகத்தில் அந்த அம்சங்கள் இருக்கிறவங்களுக்கு அது மாதிரி விஷயங்கள் உண்டு அதே சமயத்தில் சூரியனே வந்து முதல் ஆஃபில் வந்து ஐந்தாம் இடத்துல வலுத்திருக்கும் பொழுது அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் குழந்தைகள் மூலமான சில நல் நற்செய்திகள் அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் செகண்ட் ஆஃபில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னா சனியும் சூரியனும் பார்த்து கொள்கிறது சனியும் ஆறாம் வீட்டு அதிபதி புதனும் பார்த்து கொள்ளும் பொழுது நீங்கள் நாம் ஏதோ ஒன்று பேசும்பொழுது கார்பரேட்டில் நீங்கள் ஒரு இமெயில் பண்ணுறீங்க ஒரு ப்ரெசன்டேஜ் கொடுக்குறீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுறீங்களான்னு பார்க்கணும் அதே சமயத்தில் ஒரு பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடான ஒரு விஷயத்தில் போய் நாம் மாட்டிக்கிறது தேவையில்லாமல் வந்து ஸ்கேம் ஆகிக்கிறது யாருக்கோ போய் நம்ம ஜாமீன் மாதிரி போய் நம்ம போய் பண்ணும் பொழுது நமக்கு பிரச்சனை வந்து பெருசாக ஆகிடுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது ஸோ செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் பார்த்திங்கன்னா குறிப்பாக தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ஆஃப் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மேசராசிக்காரர்கள் கொஞ்சம் வம்பு வழக்குகள் கடன் விஷயங்கள் வேலையில் இருக்கக்கூடிய தன்மை அப்புறம் உங்களுக்கு வந்து உடம்பு உபாதைகள் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் கொஞ்சம் மை மென்டலாக நீங்கள் வந்து டிப்ரெஸ்டான விஷயத்துக்குள்ள போகாமல் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்து எதுமார விஷயங்கள் நமக்கு ஜாதகம் இல்லாமல் போவதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு கொஞ்சம் செயல்படக்கூடிய அமைப்புக்கு தேவைப்படும் மற்றபடி பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியே குருவின் பார்வை பெற்று அப்படி வரனால எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அம்சமும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க ஸோ மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஆஃபில் கொஞ்சம் கவனம் தேவை பொதுவாக வந்து செப்டம்பர் மாதம் வந்து எல்லா இம்பார்ட்டண்டான முடிவுகள் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமை காத்து எந்த மாதிரி விஷயத்தை பிளான் பண்ணி அடுத்து வரக்கூடிய மாதங்களில் வந்து நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது நல்லது இது வந்து பொறுத்திருந்து கவனித்திருந்து செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேசராசிக்காரர்களுக்கு வருகிறது இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்குது திரிக்பலம் எப்படி இருக்குது அந்த லக்னத்துக்கு ஏற்றமா ஏற்றவாறு ஒரு சாதகமான தசாபுக்திகள் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசாபுக்தி போய்கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தசநாதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பினேஷனில் இருக்கா அல்லது கேந்திரத்தில் இருக்கா தசநாதனும் புக்திநாதரும் கேந்திரத்தில் இருக்கா அது தசநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல புக்திநாதன் இருக்காரா இதெல்லாம் தான் துல்லியமான பலன்கள் வந்து நம்ம இப்ப பேசின அந்த கோச்சார அமைப்பு குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி ராகு பயிற்சி அப்புறம் மாத கிரகத்தின் பயிற்சி செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பயிற்சி பலனையும் இப்ப நாம பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான தசா புக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய சாட்டம் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய தசாபக்திகள் எப்படி இருக்குது இப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்போ நம்ம பேசின பயிற்சி பலனையும் கோச்சார் பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்கள் வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி மூலமாக முறையாக முறை மூலமாக நல்ல ஒரு பலனையை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்